பெரிய பெரிய த்ரெட் ஒர்க் பூக்கள், ரொம்ப ஃபிகர் ஹக்கிங் ட்ரேப்பா இருக்கு. அசாம் காட்டன்லேயே ரொம்ப விசேஷமான டிசைன். கிரீன் பிளவுஸ் போட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா கான்ட்ராஸ்ட் இருக்கும். நல்லா நிறைஞ்ச முந்தான, அப்புறம் கீழே கோலம் மாதிரி ஒரு மோட்டிவ் வருது. இது ரொம்ப ஹை குவாலிட்டி ஹை கவுண்ட் காட்டன்ல செஞ்ச சேலைகள். திலகம், டைமண்ட், கோலம் மாதிரி மோட்டிவ். இந்த புடவைகள்லாம் பாத்தீங்கன்னா இந்த முந்தானியில நிறைய வேலைப்பாடு இருக்கு. இதுவும் வந்து நம்ம மீட்டிங், போர்ட் ரூம் எதுக்கு வேணாலும் போடலாம். அவ்வளோ அழகான கலர். இது ரொம்ப பிரகாசமான ஃபன் கலர்ஸ். இந்த கலர்ஸ்லாம் ட்ரீ ஆஃப் லைஃப் மாதிரி இந்த மோட்டிவ்ஸ் இருக்கு பாருங்க. பிங்க் வந்து ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப டெலிகேட்டா இருக்கு. வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே. இன்னைக்கு அவிஷ்யா கைத்தறி கதம்பம் இந்தியாவோட நார்த் ஈஸ்ட்லேருந்து வந்த சேலைகள். இது ரொம்ப ஸ்பெஷல் லீவ்ஸ். ரொம்ப இது தருவிக்கிறதே ரொம்ப கஷ்டம். இது வந்து நம்ம நார்த் ஈஸ்ட் இந்தியாவில் அசாம்லேருந்து செய்கிற சேலைகள். இந்த Assam Cotton Sarees வந்து ரொம்ப ரேர். நீங்கள் சென்னையில் பார்த்தீங்கன்னா அவிஷ்யா கிட்ட மட்டும்தான் இருக்கும். நான் தைரியமாக சொல்லலாம், இந்த புடவைகள் வேறு எங்கேயும் இருக்காது. நான் சாரீஸை பற்றி காமிக்கிறதுக்கு முன்னால் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு. நாங்கள் கைத்தறி கதம்பத்தில் தினம் வந்து இந்தியாவோட 4 கார்னர்ஸ்லேருந்தும் நெசவாளர்கள்கிட்டேருந்து ரொம்ப அருமையான கைத்தறி சேலைகளை தருவிச்சு உங்களுக்கு கொண்டு வரோம். இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. வாங்க நேராக புடவைகளை பார்க்கலாம். நான் ஃபர்ஸ்ட் காமிக்க போகிற சேலை பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் டார்க் நேவி ப்ளூ புடவை. இந்த அசாம் காட்டன் சேலைகளே நான் சொன்ன மாதிரி ரொம்ப தனித்துவமாக இருக்கும் இந்த லுக்கு பார்த்தீங்கன்னா. இது பாருங்க, இந்த ப்ளூ வந்து இந்த நேவி ப்ளூ வந்து ரொம்ப அழகா இருக்கு. அதாவது நேவி ப்ளூ வந்து ரொம்ப exact shade of navy blue கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். புடவையில மட்டும் இல்லை, நம்ம ட்ரெஸ் எதுல பார்த்தோம்னாலும் டார்க் நேவி ரொம்ப அழகு. அதுல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய த்ரெட் ஒர்க் பூக்கள். அந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா டசர் கலர், சிவப்பு, பச்சையில இருக்கு. பார்டர்ல அதே பச்சை கலர், சிவப்பு, டசர் கலர் தான். ஆனா அந்த பார்டர்ல இருக்க பச்சை வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. பாடியில இருக்க பச்சை பாத்தீங்கன்னா கிளி பச்சை மாதிரி இருக்கு. பார்டர்ல இருக்க பச்சை வந்து ஒரு எமரல் கிரீன் மாதிரி இருக்கு. முந்தானி பாத்தீங்கன்னா முந்தானி வந்து 2 லெவல்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் லெவல் பாத்தீங்கன்னா இந்த பூக்கள் தான். ஆனா பூக்கள் கொஞ்சம் நெருக்கமா இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த பெரிய பூக்களோட சேர்ந்து சின்ன சின்ன பூக்களும் முந்தானியில இருக்கு அதே கலர்ல. கீழே பாத்தீங்கன்னா அந்த பார்டர் மாதிரி ஒரு நிறைஞ்ச முந்தானி, அது ஃபுல்லா டைமண்ட் பேட்டர்ன் இருக்கு அந்த முந்தானியில. அது கீழே பாத்தீங்கன்னா கலர் கலரா இந்த பாடியில என்னெல்லாம் கலர்ல குஞ்சங்கள் இருக்கோ அதே கலர்ல முந்தானிலையும் இருக்கு. இருங்க, இந்த புடவையை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு ட்ரேப் பண்ணா. இந்த அசாம் காட்டன் ஃபீல் வந்து கொஞ்சம் கூட ஸ்டிஃப்னஸ் இல்ல, உடம்போட ஒட்டி ட்ரேப் ரொம்ப பியூட்டிஃபுல்லா ரொம்ப ஃபிகர் ஹக்கிங் ட்ரேப்பா இருக்கு. இந்த புடவைக்கு பிளவுஸ் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். பிளவுஸ் பாத்தீங்கன்னா பனாரசி ஸ்டைல் பிளவுஸ். நீங்க பாத்தீங்கன்னா இதே பாடி கலரு, சைட்ல வந்து ஒரு சைட் ஃபுல்லா பார்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த பார்டர் நீங்க பேக்குக்கும் ஸ்லீவ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா நான் சொல்ற மாதிரி உங்களுக்கு வந்து இந்த புடவை பாத்தீங்கன்னா பிளெயின் புடவை, ஒர்க் வந்து மோட்டிவ்ஸ்லாம் இருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த புடவைக்கு கான்ட்ராஸ்ட் கொடுக்கணும் பிளவுஸ்னா இந்த ரெட் கலரோ கிரீன் கலர் பிளவுஸ் போட்டீங்கன்னா இந்த புடவைக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். இதோட வந்த பிளவுஸ் வந்து ஒரு dark blue, navy blue blouse தான் பார்டரோட. அதை நம்ம வேற புடவைக்கு மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போற அசாம் காட்டன் சாரி பாத்தீங்கன்னா அசாம் காட்டன்லேயே ரொம்ப விசேஷமான டிசைன். நல்ல கலர் பாத்தீங்கன்னா நல்லா பிரைட் டர்மரிக் எல்லோ, மஞ்சள். அதுல வந்து இந்த மோட்டிவ் பாருங்க. இது நீங்க வேற எந்த புடவையிலையும் பார்த்திருக்க மாட்டீங்க. இந்த மோட்டிவ் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த மோட்டிவ் வந்து காண்டாமிருகம், ஒன் ஹார்ன் ரைனோம்பாங்க.
இந்த காண்டாமிருகம் வந்து அசாமோட ஸ்டேட் அனிமல். அதாவது இந்த காசிரங்கா நேஷனல் பார்க் நம்ம கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து இந்தியாவில மட்டும் இல்ல, உலகத்திலேயே ஒரே இடத்துல தான் இந்த ஒன் ஹார்ன் ரைனோ, ஒரு கொம்பு இருக்க காண்டாமிருகம் இருக்கு. அந்த மோட்டிவ்ஸ் தான் இந்த புடவையில இருக்கு. பாருங்க, கிரீனு, ரெட்டு, ஒயிட், பிளாக்ல தான் காண்டாமிருகம். அது மட்டும் இல்ல, கீழே பாத்தீங்கன்னா பார்டர் வந்து நல்லா ரெட்ல வந்து பிளாக் புட்டா இருக்கு. முந்தானி பாத்தீங்கன்னா ரெண்டு லெவல்ல இருக்கு. மேல பாத்தீங்கன்னா அதே கலர்ஸ் தான், ரெட், கிரீனு, ஒயிட், பிளாக். அதுல வந்து திலகம் திலகமா மோட்டிவ்ஸ் இருக்கு. நடுவுல இந்த ஜாங்லா மாதிரி இருக்கு. அதுக்கு நடுவுல திரும்ப பாத்தீங்கன்னா இந்த காண்டாமிருகம். இதுல வந்து கொஞ்சம் வித்தியாசம். இந்த காண்டாமிருகம் வந்து அந்த லோக்கல் வீவர்ஸ் இருக்கிறாங்களா, அந்த ட்ரைபல் வீவர்ஸ், அவங்களோட ஃபார்மோட இருக்கு. அது கீழே திரும்ப வந்து இந்த பூக்கள் இருக்கு. இந்த புடவை வந்து அசாம் காட்டன்லேயே ரொம்ப விசேஷமான புடவை. அதாவது நீங்க ஒரு அசாம் காட்டன் வாங்கணும் என் கலெக்ஷனுக்கு நினைச்சீங்கன்னா இந்த புடவையை டெஃபினட்டா வாங்கிருங்க. ஏன்னா இந்த டிசைன் வந்து ரொம்ப தனித்துவமான, ரொம்ப வித்தியாசமான டிசைன். இருங்க, இந்த புடவையை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க என்ன அழகா இருக்கு. பிரைட் எல்லோ. இதை உடுத்தினாலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுல இந்த கலர்ஸ் எல்லாம், இந்த காம்பினேஷன் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பர் ஃபோக்ஸியா, ரொம்ப பிரகாசமா இருக்கு. இதுங்க பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இந்த புடவைக்கு. இந்த புடவை பிளவுஸும் பாத்தீங்கன்னா எல்லா Assam Sarees மாதிரி தான். பாடி வந்து அதே எல்லோ, பார்டர்ல வந்து சைட்ல இந்த அதே ஜாங்கலா பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டரை பேக்லயும் ஸ்லீவ்லயும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த புடவையும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட போடணும்னா இந்த ரெட் போட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பிரைட்டா இருக்கும். கொஞ்சம் இந்த பிரகாச அந்த பிரைட்னஸை கட் பண்ணோம்னா இந்த பாடியில இருக்க கிரீன் இருக்கு இல்லையா, அந்த கிரீன் பிளவுஸ் போட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா கான்ட்ராஸ்ட் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இப்ப கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் தான் போடுறாங்க, மேட்சிங் பிளவுஸ் போடுறதில்ல. அதனாலதான் எந்த புடவைக்கு என்ன பிளவுஸ் போடணும்னு ஒரு சாய்ஸ் கொடுக்குறோம் உங்களுக்கு. நம்ம அடுத்து பார்க்க போற புடவை பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வயலட்னு சொல்லலாம். இந்த வயலட்ல பிளாக் ஷார்ட் கலர், அதாவது காட்டன்ல ஷார்ட் கலர் புடவைகள் நிறைய இருக்கிறது இல்ல. இந்த அசாம் காட்டன் புடவைகள்ல வருது. நேவி ப்ளூன்னு காமிச்சது கூட ஷார்ட் கலர் தான். அதுல பாத்தீங்கன்னா வெள்ளையிலயும் இந்த ஆஃப் ஒயிட்லயும் மஞ்சள்லயும் மோட்டிவ்ஸ் இருக்கு. இது பாத்தீங்கன்னா நம்ம கோலம் போடுவோம் இந்த மோட்டிவ்ல தமிழ்நாட்டுல, அந்த மாதிரி இருக்கு இந்த மோட்டிவ்ஸ். அது கீழே பாத்தீங்கன்னா பார்டர்ல மாங்காய் பிஞ்சும் திலகமும் இருக்கு. நல்லா நிறைஞ்ச முந்தான. இந்த புடவைகளோட முந்தான பாத்தீங்கன்னா இவ்வளோ த்ரெட் ஒர்க்ல இவ்வளோ நல்ல வேலைப்பாடு, நுணுக்கமான வேலைப்பாடு ரொம்ப செஞ்சிருக்காங்க. ரொம்ப கலைநயத்தோட செஞ்சிருக்காங்க இந்த புடவைய. இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா அதே மாங்காய் பிஞ்சு, அப்புறம் கீழே கோலம் மாதிரி ஒரு மோட்டிவ்ஸ் வருது. அது வந்து ஒரு 3 ரோ வருது, வரிகள் வருது. ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப ஆர்டிஸ்டிக்கா இருக்கு. இதோட பியூட்டி நான் வந்து உங்களுக்கு ட்ரேப் பண்ணி காமிச்சாதான் தெரியும். இருங்க ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். நல்லா பியூட்டிஃபுல்லா இருக்கு இந்த வயலட்டு. அதாவது இது கொஞ்சம் டார்க் கலருங்கிறதால ரொம்ப சட்டிலா இருக்கு, ரொம்ப ரொம்ப டார்க்காவும் இல்லாம ரொம்ப அழகா இருக்கு. இந்த வயலட்டு கான்ட்ராஸ்டா அந்த பிங்க்கும் எல்லோ, அந்த எல்லோவும் க்ரீமும் வந்து ரொம்ப சூப்பரா ரொம்ப சொபிஸ்டிகேட்டடா இருக்கு இந்த கலர் காம்பினேஷன். அதுல மட்டும் இல்ல, இந்த கொஞ்சங்களை மிஸ் பண்ணாதீங்க. இந்த புடவைகள் எல்லாத்துலயுமே கொஞ்சம் பாருங்க என்ன அழகா இருக்கு. அது மட்டும் இல்ல, இது காட்டன்னாலும் இது ரொம்ப ஹை குவாலிட்டி ஹை கவுண்ட் காட்டன்ல செஞ்ச சேலைகள். இது கிட்டத்தட்ட 120 கவுண்ட் காட்டன்ல இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஃபீல் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த புடவைக்கு வந்து கஞ்சி போட தேவையில்லை. இந்த ட்ரேப் இப்படியே தான் இருக்கும். உங்களுக்கு காலையில போட்டா சாயங்காலம் வரைக்கும் கசங்காத காட்டன் புடவை நிறைய பேர் தேடுவீங்க. ஏன்னா எங்க கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வந்து ப்ரொஃபசர்ஸ், டாக்டர்ஸ், ஒர்க்கிங் பீப்புள். அவங்கலாம் காலையில ஆஃபீஸ் கட்டு போனா இல்லைன்னா கிளாஸுக்கு கட்டிட்டு போனா ஹோல் டே புடவை நல்லா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதுக்கு வந்து இந்த Assam Cotton Sarees அதனால நிறைய பேர் விரும்பி வாங்குவாங்க. இந்த புடவைக்கு பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிளவுஸ் மற்ற பிளவுஸ் மாதிரியே தான், அதே பிங்க்ல வந்து டசர் கலர் பார்டர் இருக்கு. இந்த புடவைக்கு நீங்க ஆஃப் ஒயிட் ப்ளவுஸ் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சேலைகள்லாம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். நான் வந்து எங்கள் ஸ்டோரில் வந்திருக்க அசாம் காட்டன் கலெக்ஷனில் சில புடவைகள் உங்களுக்கு காமிக்கிறேன். இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கணும்னா நீங்கள் அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்குது. நம்ம 281 TTK road ஸ்டோருக்கு வந்தீங்கன்னா பார்த்து வாங்கலாம். அது மட்டும் இல்லை, எங்கள் ஸ்டோரில் டிசைனர் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கணும்னா கூட இங்கேயே உங்கள் மெஷர்மெண்ட்ஸ் கொடுத்து ஸ்டைல் கொடுத்துட்டு தைச்சிட்டு போயிடலாம். உங்களுக்கு உடனே புடவையை கட்டணும்னா எங்கள் சாலிட் ஸ்டைல் ப்ளவுஸ் கலெக்ஷன் இருக்குது. அதுலேயும் வந்து உங்களுக்கு இதுக்கு மேட்சிங் ப்ளவுஸ் இல்லை கான்ட்ராஸ்ட் மேட்சிங் ப்ளவுஸ் இருக்காது. இது கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வாங்கிட்டு ப்ளவுஸ் ரெடியாக நீங்கள் புடவை வாங்கிட்டு உடனே உடுத்திடலாம். நீங்கள் சென்னையில் இல்லை வெளியூரில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா எங்கள் வெப்சைட் avishya.com போங்க. அங்கே போயிட்டு அசாம் காட்டன் சாரீஸ்ன்னு சர்ச் பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன்லாம் ஆன்லைன் இருக்கும். நீங்கள் அங்கே பார்த்து வாங்கலாம். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்குனாலும், கலர் எப்படி இருக்கும், ட்ரேப் எப்படி இருக்கும்னா எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வாங்கணும்னா எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் 7305777291. வாட்ஸ்அப்பில் இந்த புடவையோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் எப்படி வாங்கணும்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ இந்த மாதம் ஃபெஸ்டிவல் ஆஃபர் ஓடுது அவிஷால. 2 ஆஃபர் இருக்கு. Buy 3 get 1 free. Christmas அந்த கோடு வந்து கிறிஸ்மஸ் 31 கீழே போட்டிருக்கு. ஏன்னா நிறைய 3னா போட சேலைகள் தான் வாங்கணும்னு இல்லை, நீங்கள் ஃபுல் ஃபேமிலிக்கு 2 சாரி ஒரு ஷர்ட் ஒரு குர்த்தா அந்த மாதிரி வாங்கினா கூட buy 3 get 1 free. சரி, எனக்கு 3 வேண்டாம் 2 தான் வாங்கணும் இப்போனா பை 2னா 10% ஆஃபர். அதுக்கும் கோடு இங்கே கொடுத்துருக்கேன் நான். நம்ம அடுத்து பார்க்க போகிற புடவை இதுவும் வந்து ஒரு மஞ்சள் தான். இது ஆனால் ஒரு கிரீனிஷ் எல்லோ சாரி. இதுல பாத்தீங்கன்னா மோட்டிவ் வந்து பூக்கள் தான் இருக்கு. நல்லா பச்சையும் மஞ்சள் சிவப்புலையும் பூக்கள். இந்த பச்சை பாத்தீங்கன்னா ஒரு டார்க் கிரீன், ஒரு ஜங்கிள் கிரீன் மாதிரி இருக்கு. கீழே அதே பச்சை ரெட்ல வந்து டாட்ஸும் திலகமும் போட்டிருக்க பார்டர் இருக்கு. இந்த சாரி ஸ்டைல்ல இதுவும் நிறைஞ்ச முந்தானி, திலகம், டைமண்ட், கோலம் மாதிரி மோட்டிவ் எல்லாம் விதவிதமா அதே கலர்ல இருக்கு. இந்த புடவைகள்லாம் பாத்தீங்கன்னா இந்த முந்தானியில நிறைய வேலைப்பாடு இருக்கு. அதனால இதை சிங்கிள் பிளீட் போட்டா ரொம்ப சூப்பரா இருக்கும். இன்னொன்னு வந்து இது நான் இந்த சிங்கிள் பிளீட் போட்டா இந்த ட்ரேப் பாத்தீங்கன்னா காட்டன் சாரி சிலது மொட மொட நிற்கும். அந்த மாதிரி இல்லாம ரொம்ப சாஃப்டா இருக்கு. ஸோ நீங்க ஒரு அக்கேஷன் கூட சூப்பரா போட்டு போகலாம். இருங்க நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க என்ன அழகா இருக்கு. இது ரொம்ப பியூட்டிஃபுல் கலர். இந்த கலர் வந்து ஒரு லைம் கிரீன் சொல்லலாம். இந்த எல்லோவும் கிரீனும் கலந்த கலர். இதுவும் வந்து ரொம்ப ரேர் கலர். புடவைகள்ல வந்து கலர் தான் ரொம்ப ஸ்பெஷல். நம்ம வந்து மற்ற ட்ரெஸ்ஸஸோட சாரீஸ்ல வந்து ரொம்ப சில கலர்ஸ் ரொம்ப ஸ்பெஷல். அதாவது நம்ம நினைப்போம் இந்த கலர் ஒரு மைண்ட்ல வச்சிருப்போம். அந்த மாதிரி இந்த லைம் கிரீன் வந்து ரொம்ப ஸ்பெஷல் கலர் இது. இதுங்க வந்து இதுக்கும் பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிளவுஸ் உள்ள இருக்கு பாத்தீங்கன்னா இதே லைம் கிரீன் தான். லைம் கிரீன்ல வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த புடவைக்கும் டார்க் கிரீன்லயோ ரெட்லயோ நீங்க பிளவுஸ் போட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா கான்ட்ராஸ்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். நான் அடுத்து காமிக்க போறது இன்னும் ரொம்ப formal colour, super dark grey saree. இதுவும் வந்து நம்ம மீட்டிங், போர்ட் ரூம் எதுக்கு வேணாலும் போடலாம். அவ்வளோ அழகான கலர். அதுல வந்து இந்த கோலம் மாதிரி மோட்டிவ்ஸ் இருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட அசாம் காட்டன் சாரியில வந்து ரொம்ப சிம்பிள் தான். ஏன்னா 2 கலர் தான் இருக்கு. லைம் எல்லோல இந்த மோட்டிவ்ஸும் பார்டரும் இருக்கு. பியூட்டிஃபுல் லைம் கிரீன் பல்லு பாருங்க என்ன அழகா இருக்கு இந்த மோட்டிவ்ஸ். கிட்ட வந்து காமிச்சிங்கன்னா எவ்வளோ வேலைப்பாடு, விதவிதமான ட்ரையாங்கிள். அதாவது இந்த சாரீஸ்ல வந்து அந்த காண்டாமிருகத்தை தவிர மற்றதெல்லாம் நிறைய ஜாமெட்ரிக் மோட்டிவ்ஸ் தான் யூஸ் பண்ணிருக்காங்க. இந்த மார்கழியில் நம்ம தரையில போடுற கோலங்கள் மாதிரி அவ்வளோ வித்தியாசமான அவ்வளோ அழகான மோட்டிவ்ஸ். இதுங்க இந்த புடவையை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன்.
என்ன அழகா இருக்கு பாருங்க. இந்த சூப்பர், அதாவது ரொம்ப ஃபார்மல் டார்க் கிரேக்கு இந்த லைம் கிரீன் வந்து ஒரு பிளாக் சூட்டுக்கு ஒரு கலர்ஃபுல் டை போட்ட மாதிரி லுக் கொடுக்குது. ரொம்ப அழகா, ரொம்ப அதாவது இந்த கிரே வந்து ரொம்ப மெலோ, ரொம்ப சட்டில் கலரு, அதை வந்து நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுக்குது. இந்த புடவைக்கும் பார்த்தீங்கன்னா பிளவுஸ் மேட்சிங் பிளவுஸ் தான் இருக்கும். இதே மாதிரி இந்த டார்க் கிரேல இந்த பார்டர் கொடுத்துருக்கோம். ஆனா நான் முன்ன காமிச்சேன் இல்லையா ஒரு லைம் கிரீன் சாரி, அந்த கலர் பிளவுஸ் இந்த சாரி போட்டீங்கன்னா ரொம்ப அழகா, ரொம்ப கான்ட்ராஸ்ட் வந்து சூப்பரா இருக்கும். நான் திரும்ப ஏன் சொல்றேன்னா எல்லா புடவைகளோட மேட்சிங் பிளவுஸ் வருது. ஆனா இப்ப நிறைய பேர் இப்ப ஃபேஷன் என்னன்னா கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்து பேர் பண்ணி போடுறதுதான். ஏன்னா பிளவுஸும் சாரியை மேட்சிங்னா லுக் ஒரு மாதிரி இருக்கும், ரொம்ப ஃபார்மலா இருக்கும். உங்களுக்கு அந்த ஃபார்மல் லுக் வேணாம், ரொம்ப ஃபன் லுக் வேணும்னா கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட போட்டீங்கன்னா லுக் ரொம்ப சூப்பரா இருக்கும். நான் அடுத்து காமிக்க போற புடவை பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் வயலட். இது ஒரு நாவல் பழ கலர் புடவை சொல்லலாம். இவ்வளோ அழகான கலர் பார்த்தீங்கன்னா இந்த வயலட்ல வந்து கொஞ்சம் டார்க் மெஜந்தா ஓடி இருக்கு. ஸோ அந்த டியூவல் டோன் தெரியுது. நான் சொன்ன மாதிரி காட்டன் புடவையில டபுள் ஷேட் வந்து நார்மலா காஞ்சிபுரம் பட்டுல டபுள் ஷேட் வரும், காட்டன்ல டபுள் ஷேட் வர்றது ரொம்ப ரேர். அதுல பாத்தீங்கன்னா ஆரஞ்சும் எல்லோவும். இந்த புடவை வந்து நான் முன்ன காமிச்ச புடவை ரொம்ப ஃபார்மல் புடவை. இது ரொம்ப பிரகாசமான ஃபன் கலர்ஸ். இந்த கலர்ஸ்லாம் இது வந்து யங்ஸ்டர்ஸ்லாம் போட்டா கூட ரொம்ப சூப்பரா இருக்கும். முந்தானி பாருங்க, அதே பூக்கள், ஆனா பெரிய பூக்களும் சின்ன பூக்களும் மாத்தி மாத்தி வருது. ரெண்டு பாட்டு இருக்கு முந்தானிக்கு. கீழே வந்து இந்த திலகம் அப்புறம் டைமண்ட் பேட்டர்ன்லாம் நிறைஞ்சிருக்கு. அதாவது இது டபுள் முந்தான மாதிரி, மேல இருக்க முந்தான கொஞ்சம் பூக்களோட கண்டினியூஷன், கீழே இருக்கிறது ஃபுல் முந்தான. இருங்க, இதையும் நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க என்ன அழகா இருக்கு, ரொம்ப பியூட்டிஃபுல், ரொம்ப பிரைட் பிரகாசமான கலர். இந்த நாவல் பழ கலர் வந்து ரொம்ப பாப்புலரான கலரும் கூட. இருங்க, இதுக்கும் பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிளவுஸ் பாத்தீங்கன்னா சேம் கலர் உங்களுக்கு மேட்சிங் பிளவுஸ், அதுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த புடவைக்கு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் போடணும்னா இந்த எல்லோவும் ஆரஞ்சும் போடலாம், நல்லா பிரைட்டா இருக்கும். இல்ல எனக்கு அவ்வளோ பிரைட் வேணாம், இந்த புடவையிலே நிறைய கலர்ஸ் இருக்கு, கொஞ்சம் சட்டில் லுக்னா இந்த புடவை வந்து ஒரு ஆஃப் ஒயிட் பிளவுஸோட கூட ரொம்ப சூப்பரா ரொம்ப அழகா இருக்கும். இது வரைக்கும் நான் உங்களுக்கு காமிக்கிற புடவையெல்லாம் அவிஷியால வந்திருக்க Assam Cotton Sarees கலெக்ஷன்ல சில புடவைகள். இந்த ஃபுல் கலெக்ஷன் பார்க்கணும்னா எங்க சென்னை ஸ்டோர் வந்து ஆழ்வார்பேட்டில் இருக்கு, நம்பர் 281 TTK road. நாங்கள் வாரத்தில் 7 நாளும் திறந்திருக்கோம், 10 AM to 9 PM. நீங்க ஸ்டோருக்கு வந்து பார்த்து ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். நீங்க சென்னையில இல்லை வெளியூர்ல இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் avishya.comக்கு போங்க. அங்க போயிட்டு அசாம் Cotton Sarees சர்ச் பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன்லாம் வரும். நீங்க இந்த புடவைகள்லாம் அங்க என்ன கொஸ்டின்ஸ் இருந்தாலும், ரேப் எப்படி இருக்கும், கலர் டே லைட்ல எப்படி இருக்கும், எந்த கலர் கொஸ்டின்ஸ் இருந்தாலும் உங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்க வெப்சைட்டுக்கே போக வேண்டாம், வாட்ஸ்அப்ல வாங்கணும்னா எங்க வாட்ஸ்அப் நம்பர் 7305777291. அந்த வாட்ஸ்அப்புக்கு இந்த ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிச்சிங்கன்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு எப்படி வாங்குறதுன்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்ல, இப்ப சீசனுக்கு வந்து எங்களுக்கு 2 ஆஃபர் இருக்கு. நீங்க 2 புடவைகள் மட்டும் இல்ல, சாரி, குர்தா, சாரி அண்ட் பிளவுஸ் எது வாங்கினாலும் அவிஷால 2 ப்ராடக்ட்ஸ் வாங்கினீங்கன்னா 10% ஆஃப் கோடு இங்க கொடுத்துருக்கோம் அதுக்கு. அதே மாதிரி நீங்க 3 வாங்கினீங்கன்னா buy 3 get 1 free. So 3 வந்து வெறும் அதுவும் வெறும் சேலைகள் தான் இல்ல, ஒரு சாரி, 2 ஷர்ட், ஒரு குர்தா, எது வாங்கினாலும் அவிஷ்யால 3 ப்ராடக்ட்ஸ் வாங்கினீங்கன்னா 4வது ப்ராடக்ட் ஃப்ரீ. அந்த கோட் வந்து கிறிஸ்மஸ் 31, அதுவும் இங்க கொடுத்துருக்கேன். நம்ம அடுத்து பார்க்க போற புடவை பாத்தீங்கன்னா இது வந்து பியூட்டிஃபுல் ஒரு நல்ல பிரைட் எல்லோ. இந்த எல்லோல வந்து இந்த கோலம் மாதிரி மோட்டிவ்ஸ் இருக்கு. கீழே வந்து ஜாங்லா மாதிரி இருக்கு. கோலம் மோட்டிவ்ஸ் வந்து ரெட் பிளாக் பச்சையில இருக்கு. இதுவும் பிளாக்கும் ரெட்லயும் இருக்கு. முந்தானி இதுவும் பாத்தீங்கன்னா 2 லெவல் முந்தானி. ஃபர்ஸ்ட் லெவல் பாத்தீங்கன்னா மரங்கள் மாதிரி ட்ரீ ஆஃப் லைஃப் மாதிரி இந்த மோட்டிவ்ஸ் இருக்கு பாருங்க. மரங்கள் வந்து பிளாக் ரெட் கிரீன்ல இருக்கு. அது கீழே பாத்தீங்கன்னா ஃபுல்லா இதோட வித்தியாசம் என்னன்னா இந்த புடவையில இது வரைக்கும் நான் காமிச்ச முக்காவாசி புடவையில இந்த முந்தானி மோட்டிவ்ஸ்லாம் உங்களுக்கு ஹரிசான்டல் ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி வரும். இது ரொம்ப அழகா வெர்டிகல் டிசைன் இருக்கு. மேல ஜாங்லா பேட்டர்ன் இருக்கு. கீழே வந்து அப்படி வெர்டிகல் ஸ்ட்ரைப்ஸ் தூண் மாதிரி இருக்கு. அதுல மல்டி கலர்ஸ் இருக்கு. இதுலயும் வந்து உங்களுக்கு ஜாங்லா பேட்டர்ன் இருக்கு. இதுங்க இதையும் நம்ம ட்ரேப் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, பியூட்டிஃபுல் சாரி, நல்ல பிரைட் எல்லோ. இதுவும் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கு இந்த புடவை, நல்லா பிரைட்டா. இந்த புடவைக்கும் பிளவுஸ் பாத்தீங்கன்னா இதே மாதிரி மேட்சிங் பிளவுஸ் தான். இந்த பிளாக் பார்டரும் இந்த பிளாக் அண்ட் ரெட் பார்டர் இருக்கு இந்த பிளவுஸ்ல. கான்ட்ராஸ்ட் சூப்பர் பிளாக் பிளவுஸோட போட்டீங்கன்னா இந்த புடவை வந்து ரொம்ப அழகா இருக்கும். நான் அடுத்து காமிக்க போற புடவை வந்து ஒரு அழகான லோட்டஸ் பிங்க் கலர். பிங்க் வந்து ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப டெலிகேட்டா இருக்கு. இது வரைக்கும் நான் காமிச்ச கலர்ஸ்லாம் ஒண்ணு ரொம்ப டார்க்கா ஃபார்மலா இருக்கும், இல்லைன்னா வந்து உங்களுக்கு ரொம்ப பிரைட்டா இருந்தது. இது வந்து ரொம்ப டெலிகேட் காம்பினேஷன். பாத்தீங்கன்னா இந்த பிங்க் மேல இருக்க பூக்களும் பேஜ் கிரீம் கலர்ல இருக்கு, பேஜ் கலர்ல இருக்கு. அதனால இந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப மென்மையான காம்பினேஷன். பார்டர்லயும் அதே மாதிரி தான். பார்டர் பாத்தீங்கன்னா வெர்டிகல் ஸ்ட்ரைப்ஸ் இருக்கு. பூக்களும் திலகமும் மாத்தி மாத்தி வெர்டிகல் ஸ்ட்ரைப்ஸ் இருக்கு. மத்த பார்டர்லாம் பாத்தீங்கன்னா ஹரிசான்டல் ஸ்ட்ரைப்ஸ் தான் இருக்கும். இது வெர்டிகல் ஸ்ட்ரைப்ஸ் வித்தியாசமா இருக்கு. முந்தானில மேலேயும் கீழே வெர்டிகல் ஸ்ட்ரைப்ஸ். சென்டர்ல பாத்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய டைமண்ட்ஸ். ரொம்ப சட்டிலா இருக்கு இந்த முந்தானி. இந்த புடவையே பாத்தீங்கன்னா இந்த அசாம் காட்டன் கலெக்ஷன்லயே ரொம்ப டெலிகேட் பியூட்டிங்களா, ரொம்ப அழகான கலர். அதாவது பிரைட் கான்ட்ராஸ்ட் இல்லாம ரொம்ப சட்டில் கான்ட்ராஸ்ட். இதுங்க இதையும் நம்ம ட்ரேப் பண்ணி பாத்துடலாம். இந்த சட்டில் கலர்ஸ்ன்றதால இது வரைக்கும் நான் ட்ரேப் பண்ண சாரியோட இந்த சாரி லுக்கே வந்து ரொம்ப சாஃப்டா ரொம்ப ப்ளீசிங்கா இருக்கு. ரொம்ப beautiful colour combination. So Assam cotton எனக்கு உங்களுக்கு பிடிக்கும். ஆனா நீங்க சட்டில் லுக் தேடுறீங்கன்னா இந்த சாரி வந்து ரொம்ப ஆப்வியஸ் சாய்ஸ். இதுங்க இதுக்கும் நம்ம பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எல்லாத்த மாதிரியும் சிமிலர் பிளவுஸ், பார்டர் தான் வருது பிளவுஸ்ல. பேக்லயும் ஸ்லீவ்லயும் யூஸ் பண்ற மாதிரி. இந்த சாரியும் நீங்க வந்து இந்த கிரீம் கலர் பிளவுஸ் போட்டீங்கன்னா ரொம்ப அழகா ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனா பிங்க் ஆன் பிங்க்னா கொஞ்சம் ரொம்ப ஜாஸ்தி பிங்க் இருக்க மாதிரி இருக்கும். கிரீம் பிளவுஸ் போட்டீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். திரும்ப ஒரு ஃபார்மல் கலர், நல்ல பியூட்டிஃபுல் டார்க் ப்ளூ. அதுல பாத்தீங்கன்னா பச்சை டசர் கலர் கிரீன் பூக்கள், கீழே வந்து அதே மாதிரி அதே கலர் காம்பினேஷன்ல பூக்கள். டபுள் லெவல் முந்தானி பாத்தீங்கன்னா இதுலயும் 2 லெவல்ஸ் ஆஃப் ஃபிளவர்ஸ் இருக்கு. ஒரு பெரிய பூ சின்ன பூ இருக்கு. அதுக்கு கீழே அந்த டைமண்ட் பேட்டர்ன் இருக்கு. ட்ரேப் பண்ணிடலாம் வாங்க. சூப்பரா இருக்கு ட்ரேப் பண்ணா. இந்த ப்ளூவும் இதுவும் ரொம்ப ஃபார்மல் கலர், ரொம்ப ஒர்க் வேர் ஆஃபீஸ்க்கெல்லாம் போட்டா இந்த கலர் ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த ப்ளூக்கு வந்து நீங்க இந்த ஃபார்மல் லுக்கே மெயின்டைன் பண்ணனா இந்த இதோட வர மேட்சிங் பிளவுஸ் எல்லாத்து மாதிரி தான் இருக்கிறதுனால நான் காமிக்கல. இந்த டசர் கலர் பிளவுஸ் போட்டீங்கன்னா ரொம்ப ஃபார்மலா இருக்கும். ஒர்க் வேர்க்கெல்லாம் போட்டா ரொம்ப சூப்பரா இருக்கும். இது வந்து இந்த கலெக்ஷன் நான் காமிக்க போற லாஸ்ட் புடவை. இதுவும் ஒரு பியூட்டிஃபுல், இது ஒரு ரெட், அதாவது ஒரு டொமேட்டோ ரெட்டுங்களா, ஒரு பிங்க் ரெட்டை கலந்துருக்கு.
அதுல அதே அந்த டசரும் எல்லோவும் இருக்கு, முந்தானியும் அதே மாதிரி இருக்கு. இந்த புடவை மட்டும் இல்ல, இது வரைக்கும் நான் காமிச்ச சேலைகள்லாம் எங்க அவிஷ்யா ஸ்டோர்ல வந்த அசாம் Cotton சாரீஸோட லேட்டஸ்ட் கலெக்ஷன்ல சில சாரீஸ். இந்த ஃபுல் கலெக்ஷன் நீங்க பார்க்கணும்னா எங்க சென்னை ஸ்டோர் வந்து ஆழ்வார்பேட் நம்பர் 281 TTK ரோட்ல இருக்கு. ஸ்டோருக்கு வாங்க. இல்லைன்னா எங்க வெப்சைட் avishya.comக்கு போயிட்டு Assam Cotton Sarees சர்ச் பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன் எல்லாம் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி தினம் வீடியோ பார்க்கணும்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்களுக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவிஷ்யால ஒரு புது வீடியோவோட தினம் நாங்க வருவோம். Thank you. நான் அவிஷ்யால ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஆப் வந்து Google Play Store, Apple App Store ரெண்டுத்துலையுமே இருக்கு. நீங்க வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா over and above regular discounts, app discount ஒன்று 5% கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் டெய்லி நியூ அரைவல்ஸ் போட்டால் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எங்கள் புது கலெக்ஷன்ஸை டெய்லி பார்க்கலாம்.